நேத்து பாப்பா சக்கரவள்ளி கிழங்குல போலி தான் கேட்டிருந்தான். நானும் போலி செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு போலியாவே ஆக்கிட்டேன். நான் போலி செய்யல. ஆனா சக்கரவள்ளி கிழங்குல செஞ்ச பூர்ணத்தை வேற மாதிரி தான் செஞ்சிருந்தேன். இருக்கிற வேலையில நான் எப்ப மாவு பிசைஞ்சு எப்ப போலி செஞ்சு கொடுக்கறதுன்னு ஆஹ் ஃபர்ஸ்ட் வந்து சக்கரவள்ளி கிழங்கு நல்லா கழுவிட்டு ஆஹ் கட் பண்ணி குக்கர்ல சேர்த்து கொஞ்சமா உப்பு சேர்த்துட்டு ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன்.
வேக வச்சதை தோல் நீக்கி
விட்டு அதை நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேன். கட்டிலாம் இல்லாம நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டு அடுத்து ஒரு பேன்ல தேவையான அளவு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கணும். சர்க்கரை ரொம்ப தேவையில்லை, கொஞ்சமா சேர்த்தா போதும். அது கூட கொஞ்சமா தண்ணி விட்டுட்டு நல்லா சர்க்கரை கரைஞ்சி ஓரளவுக்கு நல்லா நுரைச்சி கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் ஆஹ் அது கூடயே நம்ம வேக வச்சிருந்த சர்க்கரைவள்ளி கிழங்கையும் சேர்த்துக்கிட்டேன். அடுத்து அது கூட கொஞ்சமா சுக்குத்தூளும் ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திருக்கேன். அடுத்து தேவையான அளவுக்கு தேங்காய் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். ஓரளவுக்கு நல்லா பாகு எல்லாமே ட்ரை ஆகி நமக்கு பூர்ணம் அப்படியே உருண்டு வர ஸ்டேஜ்ல அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து எல்லாத்தையுமே ஆற வச்சுட்டு சின்ன சின்ன உருண்டையா உருட்டி வச்சுக்கணும்.
இந்த
snacks செய்யறதுக்கு நம்ம இன்னைக்கு பிரெட்டை வச்சுதான் செய்ய போறோம். பிரெட்டை எடுத்துட்டு அதுல கார்னர்லாம் கட் பண்ணிட்டு ஆஹ் பிரெட்டை தண்ணியில லைட்டா அப்படியே உள்ள வச்சுட்டு அப்படியே உடனே எடுத்து ரெண்டு கையாலையும் ப்ரெஷர் பண்ணி தண்ணியெல்லாம் புழிஞ்சு எடுத்துட்டு இந்த செஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா பூர்ணம், அதை அந்த உள்ளார வச்சுட்டு நல்லா உருட்டி எடுத்துக்கணும் பால் மாதிரி. நான் இன்னைக்கு கொஞ்சம் பிரெட் வந்து சின்னதா இருந்துச்சு, கொஞ்சம் பெரிய பிரெட்டா இருந்தா நமக்கு வந்து ஈஸியா இருக்கும். எல்லாத்தையுமே செஞ்சுட்டு எண்ணெயில பொரிச்சு எடுத்துட்டா சூப்பரா இருக்கும் அந்த snacks. கண்டிப்பா குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
பிரெட்ல
கார்னர்லாம் கட் பண்ணிருந்தோம் இல்லையா, அதை திரும்பி மிக்சியில கொடுத்துட்டு ஆஹ் பவுடர் ஆக்கி அதையே இந்த பூர்ணத்துல கலந்து வச்சிருங்க, வேஸ்ட் ஆகாம இருக்கும்.
குழந்தைங்க
இன்னும் சூப்பரா சாப்பிடுவாங்க. இதே மாதிரி இன்னொன்னு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிரெட் மேல இந்த பூர்ணத்தை வச்சு நல்லா பரப்பி விட்டுட்டு மேல இன்னொரு பிரெட்டை வச்சு லைட்டா ப்ரெஷர் பண்ணி ஆஹ் தோசைக்கல்ல நெய் விட்டு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமா செவர விட்டு எடுத்துட்டோம்னா ஸ்வீட் சாண்ட்விச் மாதிரி சூப்பரா இதுவும் நல்லா இருக்கும்.
ரொம்ப உடலுக்கு நல்லது.
நல்லது இந்த சக்கரவள்ளி கிழங்கு. எனி டைம் இதை வேக வச்சு சாப்பிட முடியாது. ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு ஸ்டைல்ல கண்டிப்பா செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க சாப்பிடுவாங்க. நான் கொஞ்சம் தான் அவசரத்துக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு செஞ்சு கொடுத்துருந்தேன். மீதி இருக்கிற பூர்ணத்தை நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நாளைக்கு அதுல எது வேணாலும் செஞ்சுக்கலாம், சுழியம் கூட செஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.